நெல்லை நாலாக வந்து மாற்றுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நல்லரிசி, ஒன்று கல்லரிசி, மூணாவது குரணை, நாலாவது தவிடு. சரி, அந்த அரிசி எப்படி வருது நெல்ல இருந்துங்கிறது வாங்க நேராக போய் பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க. நெல் எப்படி ரைஸ் மில்லில் வந்து நம்ம போட்டோம்னா அப்படியே உள்ளே இழுக்குது பாருங்க, அப்படியே தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே போய் இங்கிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எப்படி போகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே மேலே, அப்படியே மேலே போகும். வந்துச்சா? இது தவிடு. இது குருணை அரிசி.
நீங்கள் பார்த்தீங்களா, இதனால் உலக நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வார் வரும்னு சொல்கிறான் இந்த தண்ணினால். ஆனால் இந்த தண்ணினால் நமக்கு வேர் வருது, விளைச்சல் வருகிறது. எப்படி ஒரு நெல்மணி விதைக்கும் போது அது எப்போ பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவை, அது எவ்வளோ நெல் கதிர்களாக வந்து எவ்வளோ அரிசியாக வருது பார்த்தீங்களா? இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கல்யாண காட்சின்னு வைங்களேன், சில விஷயங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆடம்பரமாக செலவு செய்கிறாங்க. இருக்கிறவங்க செய்கிறாங்க, இல்லாதவங்க செய்கிறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உணவுகள் தயாரித்து அபூர்வமாக காமிச்சு ஸ்டேட்டஸை காமிச்சு நிறைய வேஸ்டேஜ் ஆகுது. நம்மளுக்கு இருக்கிறது சின்ன வயிறு, அவ்வளோ உணவு தேவையா? நான் இதை உற்பத்தி பண்ணுறவங்களுடைய கடின உழைப்பு, வேர்வை, இதை எல்லாமே நம்ம சிந்திக்கணும், எவ்வளோ கஷ்டங்கிறது. ஓகே, இந்த வீடியோவில் நேரில் சில பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது உங்கள் குழந்தைங்களுக்கு காமிங்க, அப்போ தான் அவங்களுக்கு புரியும். ஏன்னா இப்போ ஸ்டைல் மாறிடுச்சு, ரைஸு ஃபாஸ்ட் ஃபுட்டு மாறிடுச்சு. அதிகமாக அரிசி சாப்பிட்டாலும் சுகர் வரும்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வயசுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டை வந்து நீங்கள் பாரம்பரியமாக கொண்டு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடலும் சரி மனமும் சரி. வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.